ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து இட்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸுங்க. 8 ஆளாக்கா 12 ஆளாக்கா இப்போவும் வந்து ஏகப்பட்ட பேர் கேட்டுட்டு தான் இருக்காங்க இட்லி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் போடுற ரேஷியோ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இட்லி வந்து பார்த்திங்கன்னா நான் ஆற வச்சுடுவேன், அப்படியே பிளேட்டில் கொட்டினாலும் அப்படியே விழுந்துருங்க. இதுதான் இட்லி அப்படின்னா. அதுக்கு ஸ்பூனு வச்சு கிருண்டி எடுக்கணும் அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி கையில் எடுத்திங்கன்னா பந்து மாதிரி இருக்கும், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அதை புட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா ஒரு ரசித்து சாப்பிட்லாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஓனர் இருக்காங்க. நான் இட்லி போட்டேன்னா அந்த வாசனைக்கே வந்துடுவாங்க. அம்மா இன்றைக்கி இட்லி போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வந்துடுவாங்க. அவங்க 4 இட்லி வீட்டில் அவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா 8 இட்லி உக்காந்து நிதானமாக சாப்பிட்டுட்டு போவாங்க. அப்போனா பார்த்துக்கோங்க இட்லி எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் போடுற ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குங்க. இந்த வாரம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே வந்து ஒரு கிளாஸ் வந்து ரேஷன் அரிசி எடுத்துப்பேன், புழுங்கல் அரிசி ஒரு கிளாஸ் வந்து பச்சரிசி எடுத்துப்பேன். அதே மாதிரி வெளியில் வந்து வாங்கினது ஒரு கிளாஸு இட்லி ரைஸ் எடுத்துப்பேன். இதுதாங்க ரேஷியோ. அதுலேருந்து ஒரு ஒரு கிளாஸ் மொத்தம் 3 கிளாஸ் தான் இட்லிக்கு நான் போடுறது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிளாஸாக நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து காட்டுறதுக்கு 3 கிளாஸ் நான் போடுறது. இந்த 3 கிளாஸு போட்ட அப்புறமா வந்து நல்லா வந்து கழுகிடுவேன் நான். இதுக்கு வந்து உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸு, ஒரு கையில் ஒரு பிடி. சில பேர் வந்து தனித்தனியாக வந்து ஊற வச்சு அரைப்பாங்க. நான் அப்படி கிடையாதுங்க, நான் மொத்தமாகவே சேர்த்து ஊற வச்சிடுவேன். இதுலேயே வெந்தயம் போட்டுருவேன். இதுக்கு கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா அவல் கொஞ்சமாக, ஜவ்வரிசி தனியாக ஒரு கையில் பிடி, அவ்வளோதாங்க. ரெண்டுமே ஊற வச்சுப்பேன் நான். கரெக்டாக 5 ஹவர்ஸ் நான் ஊற வைப்பேன். இது பார்த்திங்கன்னா 3 வாட்டி நான் கழுகுவேன். ஏன்னா அவ்வளோ கஞ்சி மாதிரி இருக்கும். அந்த டோட்டலாக அந்த கஞ்சிலாம் போயிடுச்சுன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் கிரைண்டர் இல்லை, நான் வந்து மிக்சியில் தான் அரைப்பேன். மிக்சியில் வந்து ஃபைனாக நல்லா அரைச்சிடுவேன். பார்த்திங்கன்னா வெண்ணெய் மாதிரி இருக்கும். அது அரைக்கிற டைமில் நம்மளுக்கு இட்லி எப்படி வரும்னு அன்றைக்கே தெரிஞ்சிருங்க. நம்மளுக்கு இட்லி வேக வச்சு பார்க்கணும் அவசியமே இல்லை, அன்றைக்கே தெரிஞ்சிடும். லாஸ்ட்டுக்கு அரைக்கிற டைமில் அவலும் ஜவ்வரிசியும் போட்டுட்டு கம்ப்ளீட்டாக அரைச்சிடுவேன். அதுக்கப்புறமா போட்டு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவேன். டோட்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பிளேட்டு போட்டு மூடுவேன். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால சூடாக இருக்கும். கிரைண்டராக இருந்தாலும் சரி மிக்சியாக இருந்தாலும் சூடாக இருக்கும். இருந்தாலும் நம்ம அந்த ஆற வச்சுட்டு மூடி வச்சா தான் அது நல்லாயிருக்கும். சில பேர் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி போட்டுருவாங்க. அந்த சூடுக்கு இட்லி சரியாக வராது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து துணியெலாம் யூஸ் பண்ண மாட்டேன். ப்ளெயினாக தான் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு பாயில் பண்ணி அப்படியே எடுத்துடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இது சூப்பரான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கார சட்னி.